Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். கரணம் தப்பினால் என்ற குறும்படத்தின் இரண்டாவது பாக காட்சிகளை இந்த காணொளியில் காணலாம். இந்த கதையானது வீட்டை விட்டு கோபித்து கொண்டு சென்ற ஒரு மாணவனின் ஒரு நாள் பகலிரவு துயர அனுபவங்களை விளக்குகிறது. நான் எழுதிய இந்த சிறுகதையை நாகர்கோயில் நண்பர்களுடன் சேர்ந்து குறும்படமாக எடுக்க முயன்றோம். ஆனால் அது வெற்றி பெறவில்லை.
சிறிய முகம் காட்டுதம்மா சிம்னி விளக்கு, அதில் சீரும் பெரும் சிறப்பு பெரும் செய்தியும் இருக்கு. சொகமுகம் காட்டாதே சோழக்குருத்தே, நீ சொடிக்கும் காலம் வரும் சோர்ந்து போகாதே. சின்ன சுடரொளியே செல்வதெங்கே வெளியே, வண்ணக்கதிரொளியே வாசல் தாண்ட வயதில்லையே. என்ன நடந்ததடா இள நெஞ்சம் பதறும்படி, அன்னை இருப்பாளே அன்பை பொழிந்தபடி. சிறிய முகம் காட்டுதம்மா சிம்னி விளக்கு, அதில் சீரும் பெரும் சிறப்பு பெரும் செய்தியும் இருக்கு. சொகமுகம் காட்டாதே சொலக்குறுத்தே, நீ சொடிக்கும் காலம் வரும் சோர்ந்து போகாதே. சிறிய முகம் காட்டுதம்மா சிம்னி விளக்கு.
ஏதோ ஒரு வேகத்தில் வீட்டை விட்டு கோபித்து கொண்டு கிளம்பிய சுந்தரம் அங்கிருந்து மதுரையில் வந்து இறங்கும்போது என்ன செய்வதென்று தெரியாமல் திக்குமுக்காடி நிற்கின்றான். அமைதியான கிராமத்தில் வாழ்ந்து வந்த அந்த சிறுவனுக்கு மதுரை என்ற பரபரப்பு பயமுறுத்துகிறது. பேருந்து நிலையத்து அருகே சிறிய ஓடை போல இருக்கும். அங்கே கிராமங்கள் போல குடிசைவாசிகளும் குடியிருப்பார்கள். அவன் அந்த பக்கமாக ஒதுங்குகின்றான். ஏனெனில் அந்த மாலை பொழுதில் அவன் கையில் இருந்த மிச்ச மீதி தொகையையும் ஒருவன் ஏமாற்றி பிடுங்கிக் கொண்டு சென்று விட்டான். இப்போது கையில் ஏதும் இல்லாத ஒரு நிலையில் இங்கு வருகின்றான். அந்த குடிசை பகுதியை விட்டு வெளியே வந்தால் காவலர்கள் இருப்பார்கள், இன்ன பிற தொந்தரவுகள் இருக்கும். வேறு வழி இல்லாமல் இந்த இந்த குப்பை தொட்டியில் முடங்குகின்றான். எங்கு போவது, என்ன செய்வது, யாரை நம்பி வந்தோம், எந்த வேகத்தில் வந்தோம் என்ற எதுவுமே புரியாத நிலையில் பள்ளியையும் நினைக்க முடியவில்லை, கல்வியையும் நினைக்க முடியவில்லை. பரிதாபமான நிலையில் இந்த குப்பை தொட்டியில் இறங்கி படுத்திருக்கின்றான். அறியாத அந்த சிறுவனுக்கு இது மிகவும் மிரட்டலாக இருக்கிறது.
கிராமத்தில் மூன்று வேளை உணவும் ஏதோ தனது கையால் தாயார் அன்போடு கொடுத்து மகிழ்வார். பசியாறிக்கொண்டு பள்ளிக்கு சென்ற இந்த சிறுவனுக்கு பட்டினியை முதன் முதலாக சந்திக்கும் போது அச்சம் அவனை ஆட்கொள்கிறது. அடிவயிற்றை கிள்ளும் பசியை போக்க விடியும் வரை காத்திருக்க வேண்டியது அவசியம். கள்வர்களோ காவலர்களோ யார் கையில் சிக்கியிருந்தாலும் இவன் மீண்டும் கிராமத்திற்கு சென்றிருக்க இயலாது. இதோ விடிந்து விட்டது. இரவு முழுவதும் கொசுக்கடியில் சிக்கித் தவித்த அவன் கண்ணயர்ந்து தன்னை மறந்து உறங்கி கிடக்கிறான்.
அழுகல்களை அடைக்கலமாய் அடங்கி கிடக்கும் சிறுவா தாயின் அரவணைப்பு அரணல்லவா, அதை இழந்தது சரியா? கண்ணிரண்டும் இருளுதம்மா, கையில் கொஞ்சம் இறைவை, உன் சின்னஞ்சிறு குஞ்சுகளை சிறகடியில் சிறைவை.
விடிந்த நிலையில் தூய்மை பணியாளர்கள் வந்து தங்களுடைய பணியை துவக்கும் வேளையில் இவன் தொட்டிக்குள்ளே கிடப்பதை பார்த்து அதிர்கின்றனர். மெதுவாக அவனை வெளியே அனுப்புவதற்கு முயற்சி செய்கின்றனர். அவர்கள் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். இருவரும் சேர்ந்து யாரிடமும் சொல்லாமல் அவனை மட்டும் தட்டி எழுப்பி, யாரப்பா நீ, இங்கே இருக்கக்கூடாது, போய்விடு, பிரச்சனையாகிவிடும் என்று சொல்லி அவனை அனுப்பிவிடுகின்றனர். அவர்கள் தங்கள் பணியை தொடர்கின்றனர். வெளியேறிய சுந்தரம் அவர்கள் தங்களை அறியாமல் தன்மேல் போட்டுவிட்ட அந்த குப்பைகளை தட்டி கொண்டிருக்கிறான். அந்த பிஞ்சு மனது முதல் அவமான அனுபவத்தை பெறுகிறது. எல்லோரும் அவரவர் பணிகளை தொடங்க தயாராகி கொண்டிருக்கும் வேளையில் தான் மட்டும் இனி என்ன செய்வது, எங்கே செல்வது என்ற சிந்தனையில் மெல்ல நடக்கிறான். நேற்று காலையில் சாப்பிட்டது, மதியானம் இரவு எல்லாம் சாப்பிட முடியலை, நடக்கவும் முடியலை, சோர்வாயிடுச்சு. சுந்தரம் கை கால்களை கட்டிக்கிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டான்.
அன்னம் தேடி அலையுதிந்த சின்னஞ்சிறு பிள்ளை, கன்னங்களில் வழியும் நீரோ இன்னும் காயவில்லை. அன்னம் தண்ணீர் அனைத்தும் துறந்த இவனை சுமந்த வயிறு இதை கண்டதுமே கட்டவிழ்த்து காற்றில் கரையும் உசிறு. சிறிய முகம் காட்டுதம்மா சின்னி விளக்கு, அதில் சீரும் பெரும் சிறப்பு பெரும் செய்தியும் இருக்கு. சுகமுகம் காட்டாதே சொலக்குறுத்தே, நீ சொடிக்கும் காலம் வரும் சோர்ந்து போகாதே. சின்ன சுடரொளியே செல்வதெங்கே வெளியே, வண்ணக்கதிரொளியே வாசல் தாண்ட வயதில்லையே. என்ன நடந்ததடா இள நெஞ்சம் பதறும்படி, அன்னை இருப்பாளே அன்பை பொழிந்தபடி.
இது வரைக்கும் அவன் பசியை கண்டதும் இல்லை, அதை வென்றதும் இல்லை. இப்போ என்ன பண்ணுறது, ரொம்ப பசிக்குது. அப்போ ஏதாவது கிடைக்குதான்னு குப்பை தொட்டியை தான் தேட வேண்டியிருக்கு. பசிக்குதுன்னு சொல்லி யார்கிட்டையும் போய் எதுவும் கேட்கவும் முடியல, மனசும் வரல. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த குப்பை தொட்டியை தேடிக்கிட்டு இருக்கான். நேற்று போட்ட பழைய குப்பையில் என்ன கிடைக்குங்கிறது கூட அந்த பையனுக்கு தெரியலை. பள்ளியும் கல்வியும் சக மாணவர்களும் மறந்தே போச்சு. அப்படியே அவனுக்கு பசி எடுக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடக்கிறான்.
அன்னம் தேடி அலையுதிந்த சின்னஞ்சிறு பிள்ளை, கன்னங்களில் வழியும் நீரோ இன்னும் காயவில்லை.
இப்போதைக்கு பசி அமர்த்துறதுக்கு தெருக்குழாயிலிருந்து தண்ணீர் பிடிச்சி குடிக்கிறது தவிர வேறு வழி இல்லை. இரவு முழுவதும் குப்பை தொட்டிகளை கிடந்ததில் அவன் மேலு காலெல்லாம் ஒரு மாதிரியாக இருந்ததுனால அந்த தண்ணியிலேயே காலையும் கையும் கொஞ்சம் கழுவி சுத்தம் பண்ணிக்கிறேன். ரொம்ப பசிக்குது. அந்த பக்கத்தில் இருக்க அந்த குடிசை பகுதிகளை நோக்கி அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கேன் அது வழியே. அப்போது ஒரு வீட்டு வாசலில் ஒரு தாயார் தன் பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்குறேன், அம்மா ரொம்ப பசிக்குது, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு தரீங்களான்னு. அவங்க ஐயோ யார் பெற்ற பிள்ளையோ பாவம், சரி உட்காரப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த காலத்தில் மதுரை பேருந்து நிலையத்திற்கு பின்னாடி பக்கத்திலேயே இப்படி குடிசைகள்லாம் இருந்தது. இப்போது அந்த இடங்கள்லாம் அடியோடு மாற்றி அமைச்சிட்டாங்க. பூரா கட்டடங்களாக தான் இருக்குது, குடிசை பகுதிகளே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு முழு நாள் உணவு இல்லாமல் இருந்ததில் சுந்தரம் ரொம்பவே களைச்சி போயிருந்தான். இந்த உணவு அவனுக்கு ரொம்பவும் திருப்தியாகவும் ஒரு சின்ன தெம்பையும் கொடுக்குது. நேற்று முதன் முதல்ல மதுரையில் கால் வச்சதும் ஒருத்தன் அவன்கிட்ட ஏமாற்றிட்டு போயிட்டான். இவன் ரெண்டு மூணு பேர்கிட்ட அவனுடைய கதையை சொல்லும் போது யாரும் கேட்குறதுக்கும் தயாராக இல்லை. ஆனால் இந்த தாயார் மட்டும் அன்பாக அவனை விசாரிச்சுட்டு இவன் கதையை கேட்டு, படிக்கிற பிள்ளை இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுப்பா, எப்படியாவது நீ போயிரு, என்கிட்ட கொஞ்சம் போல் துட்டு இருக்கு தாரேன், காரியாபட்டி வரைக்கும் போயிருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பி வச்சாங்க. காரியாபட்டிக்கு போயிட்டா அதுக்கப்புறமும் சும்மா இல்லை, அருப்புக்கோட்டை போகணும், பெருநாளி போகணும். ஆனால் அவனுக்கு ஒரு நம்பிக்கையும் தைரியமும் கொஞ்சம் கிடச்சிருக்கு. எப்படியும் நம்ம ஊர் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு வண்டி ஏறிடுறான்.
ஐயாடி பாரென்று அஞ்சுவதேனடா, ஐயா ரசாவென்று அன்பை அழைப்பதேனடா, அவர் கொய்யா முறை வென்று கோபம் கொள்ளுவதெல்லாம் கொள்கை ஏதோ மற்ற ஒரு குருட்டுத்தனம் தானடா. சின்ன சுடரொளியே செல்லாதே எங்கும் வெளியே, வண்ண கதிரொளியே நீ வளர வேணும் நிறையே.
மீண்டு வர்றதில் முதல் தொடக்கமாக மதுரையிலேருந்து காரியாபட்டி வரைக்கும் வந்து இறங்கிட்டான். இது காரியாபட்டி பேருந்து நிலையத்திலிருந்து இனி அருப்புக்கோட்டைக்கு போகணும். என்ன செய்கிறான்னு பார்ப்போம். அவனுக்கு ஒரு யோகம், கீழே கிடந்த ஒரு அஞ்சு பைசாவை எடுத்து பழம் வாங்கி சாப்பிட்டு அப்போதைக்கு நிவர்த்தி பண்ணிக்கிறான். இப்போதைக்கு இவன் சிந்தனை இங்கேருந்து அருப்புக்கோட்டை வரைக்கும் எப்படி போகிறது. அருப்புக்கோட்டையில் சொந்தக்கார பையன் ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை போய் பார்த்தோம்னா ஏதாவது உதவி கிடைக்கும்னு நினச்சி அருப்புக்கோட்டையவே குறியாக வச்சு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனால் சுந்தரத்துக்கு தெரியாது அவனுடைய சொந்தக்கார பையன் ஹாஸ்டலில் விடுமுறை எடுத்துகிட்டு ஊருக்கு போயிட்டான் அப்படிங்கிறது. சரி, காரியாபட்டியிலேருந்து அருப்புக்கோட்டைக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டான். எப்படியாவது ஊருக்கு போய் சேர்ந்துடணும்ல, நின்றுக்கிட்டே இருந்தோம்னா போக முடியாதுல்ல. அதுதான் மதிய வேலையும் ஆயிடுச்சு, பசியும் ஆயிடுச்சு, வெயில் வேறு அதிகமாகுது. சுந்தரம் சோர்வடைஞ்சிட்டான். இடையில் உள்ள ஒரு கிராமத்தில் சில பெண்கள் ஒரு கிணத்துல நீர் இறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நோக்கி போகலாம் அப்படின்னு நினைக்கிறான்.
அந்த காலத்தில் கிணத்துல மண் பானையை விட சருவ பானைன்னு சொல்கிற இந்த மாதிரி பானையில் வச்சு தண்ணீர் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மதிப்பு அதிகம். பித்தளை பானையை தான் அப்படி சருவ பானைன்னு சொல்கிறது வழக்கம். இந்த பெண்கள் இந்த பானையை தலையில் தூக்குறதுக்கு முன்னாடி துண்டை வந்து இப்படி வளையமாக சுருட்டி எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு பேர் சும்மாடுன்னு சொல்கிற சுருமாடு. கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கிராமங்களில் இந்த மாதிரி காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். தோழி பெண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிடுவாங்க. தண்ணி தூக்கி விடுறதா இருக்கட்டும், வேலை செய்கிற இடங்கள்லையும் கேலியும் கூத்தும் கும்மாளமுமாக தான் சந்தோஷமாக வேலை பார்ப்பாங்க. ஒரு காலத்தில் குடி தண்ணீருக்காக பல கிலோமீட்டர்கள் நடந்து சென்று தலைச்சுமையாக தண்ணீர் கொண்டு வந்த காலமெல்லாம் உண்டு. எனக்கே அந்த அனுபவம்லாம் இருக்குது. இப்போ அப்படியெல்லாம் ஒரு நிலைமை இல்லை. ஆல்மோஸ்ட் எல்லா ஊர்கள்லேயும் குழாய் மூலமாக குடிநீர் வழங்குறாங்க. இந்த மாதிரி தலைச்சுமை காட்சிகளை இப்போதெல்லாம் பார்க்கறது அரிது தான். சுந்தரம் அவங்கள நோக்கி வர்றதுக்குள்ளே அவங்க தண்ணீர் இறைச்சிட்டு வந்துட்டாங்க. சில பெண்கள் அந்த பாதையில் வேகமாக அந்த கால் சுடுதுன்னு வேகமாக நடந்து போகிறாங்க, பக்கத்தில் காய்கறிகள் வாங்கிறதுக்கு. சுந்தரம் தவிச்சு போய் மயங்கி ரோட்டில் விழுந்துட்டான். அவன் மயங்கி ரோட்டில் விழுந்துட்டதை தூரத்துலேயே அவங்க பார்த்துட்டு கொஞ்சம் எட்டு கூடுதலாக எட்டு வச்சு வராங்க வேகமாக. அந்த பெண்களுக்கும் என்ன செய்யுதுன்னு தெரியல. சின்ன பையனாக இருக்கான். அவன் முகத்தில் தண்ணீர் அடித்து அவனை எழுப்பி விட்டுட்டு, எப்பா பார்த்து போ அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. அவன் யார் என்ன எந்த விவரமும் அவங்க கேட்கல. அதை கேட்கவும் அவங்களுக்கு அவசியம் இல்லை தானே. அது வேறு ஒரு ஊர், வேறு கிராமம். முகத்தில் தண்ணி பட்டதும் கொஞ்சம் தெம்பு வந்துடுது. இன்னி கொஞ்சம் தூரம் தான் அருப்புக்கோட்டைக்கு, எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு மீண்டும் நடக்க தொடங்குறான்.
ஐயாடி பாரென்று அஞ்சுவதேனடா, ஐயா ராசாவென்று அன்னை அழைப்பு தேனடா, அவர் கொய்யா முறை என்று கோபம் கொள்ளுவதில்லை.
காரியாபட்டியிலேருந்து அருப்புக்கோட்டைக்கு வந்துட்டான். ஆனால் அவன் எதிர்பார்த்தது மாதிரி அவனுடைய சொந்தக்கார பையன் விடுதியில் இல்லை. அவன் லீவ் எடுத்துகிட்டு போயிட்டான். ரொம்ப சோர்ந்து போயிட்டான் சுந்தரம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கடையில் போய் ஒரு பழம் இருந்தால் கொடுங்கண்ணே அப்படின்னு கேட்டு பார்க்குறேன்.
கொள்கை ஏதுமற்ற ஒரு குருட்டுத்தனம் தானடா.
அவன் வியாபாரி இல்லையா, அந்த ஆள் விரட்டி விட்டான். இல்லை இல்லை ஓடு ஓடுன்னு.
சின்ன சுடரொளியே செல்லாதே எங்கும் வெளியே, வண்ண கதிரொளியே நீ வளர வேணும் நிறையே.
ஆசை வெட்க மரியாதைன்னு சொல்லுவாங்க, அதுபோல் பசியும் வெட்க மரியாதை போல இருக்குது. வேறு வழியே இல்லை. இது மதுரையில் இருந்த பழைய குப்பை போல் இல்லை, புதுசாக இப்போ தான் பழங்களையெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். அப்போ இந்த குப்பையில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஆனால் அதுவும் தோல்வியில் தான் முடியுது. அழுகல்களும் பிஞ்சு போனதும் நஞ்சு போனதும் தான் கிடக்குது. இது இனி வேலைக்காகாதுன்னு முடிவுக்கு வந்த சுந்தரம், இனி ஒரு நாற்பது கிலோமீட்டர் தானே, அஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு பஸ்ஸுக்கு, யார்ட்டையாவது கெஞ்சி கேட்டு பார்ப்போம், கிடச்சிச்சின்னா போயிட்டு அவங்களுக்கு மணி ஆர்டர் மூலமாக அனுப்பி விட்ருவோம்னு கேட்டு பார்ப்போம்லாம் ஒரு முடிவு எடுத்து அப்படியே நடந்து வந்து ஒரு கடையை நோக்கி போகிறேன் கேட்கறதுக்காக. இப்போது அவனுக்கு முழுசாக நம்பிக்கை வராட்டாலும் ஒரு பாதி நம்பிக்கை இருக்குது. அதனால் கொஞ்சம் நடந்து பார்ப்போம்னு பார்க்குறேன். இப்போ அவனுக்கு பசி பற்றி கவலை இல்லை, எப்படியாவது ஊருக்கு போயிடணும் அப்படிங்கிற வைராக்கியம் மட்டும்தான். அதனால் அந்த பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு மெக்கானிக் கடையில் போய் தன்னுடைய நிலையை எடுத்து சொல்கிறேன். அண்ணே, நான் கோவிச்சுட்டு வீட்டை விட்டு வந்துட்டேன், இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், நீங்கள் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா அட்ரஸும் கொடுங்க, பெருநாளைக்கு போன உடனே நான் உங்களுக்கு மணி ஆர்டரில் அனுப்பிச்சி வச்சிடுறேன், என்னை நம்புங்கண்ணேன்னு சொல்லி பார்க்குறேன். ஆனால் அவர் இந்த சின்ன பையன் பேச்சையெல்லாம் கேட்குறதா இல்லை. மாறாக அவர் ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. இவன் எப்படி படிப்பான், நல்ல பையனா கெட்ட பையனாலாம் முடிவு பண்ணாமல் அவருக்கு தெரிஞ்ச ஒரு முடிவில், தம்பி உன்னை நான் ஒரு ஹோட்டலில் வேலைக்கு சேர்த்து விட்றேன், நீ அங்கே போய் நல்லா வேலை பாரு, சாப்பாடும் நிறையா தருவாங்க, அங்கேயே தங்கிக்கிறலாம், எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு அவர் அவருடைய பாணியில் பேசுகிறாரு. சுந்தரத்துக்கு பகீருங்குது. நம்ம படிக்கணும், பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறோம், இப்படி சொல்லிட்டாரே இவர், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு மனசு உடஞ்சி போய் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பார்க்குறேன். ஆனால் அவர் கேட்குறதா இல்லை. தம்பி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. இனி பேசி பிரயோஜனம் இல்லை, நம்ம நடக்க வேண்டியதுதான், பொழுது வேறு சாய போகுது அப்படின்னு சொல்லி மீண்டும் நடக்க ஆரம்பிக்கிறேன் சாயல்குடி ரோட்டில். அருப்புக்கோட்டை அவுட்டோரை கடந்ததுமே அந்த வழியாக சைக்கிளில் வந்த ஒருத்தர் அவனை நிப்பாட்டி, தம்பி நீ எங்கே போகிற? நான் ஆத்திப்பட்டி வரைக்கும் போகிறேன், நீ வந்தீங்கன்னா உன்னை அங்கே இறக்கி விட்டுறேன், அதுக்கப்புறம் போய்க்கோ அப்படின்னு சொல்லி சைக்கிளில் ஏற்றிட்டு போகிறாரு. அந்த காலத்தில் இந்த மாதிரி மனிதாபிமானங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ எல்லாம் இந்த மாதிரி பண்ணுனா சட்ட சிக்கல் எதுவும் வந்துடும்னு பயமாக தான் இருக்குது.
தம்பி, ஆத்திப்பட்டி வந்துருச்சு, நீ இறங்கிக்கப்பா, நான் இந்த பக்கம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறக்கி விட்டு பத்திரமா வீடு போய் சேர்ப்பான்னு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாரு. சுந்தரம் மீண்டும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கான். அருப்புக்கோட்டை சாயல்குடி ரோட்டில் வந்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு ஜங்ஷன் மாதிரி வரும், ஒரு தனியார் மில்லுக்கு பக்கத்தில். அந்த இடத்துல நேராக போயிட்டால் திருச்சுழிக்கு போகும். வலது கை பக்கம் திரும்பி போனோம்னா சாயல்குடி ரோட்டை பிடிச்சி போகும். அப்போது அந்த பகுதியில் வந்த ஒரு மாட்டு வண்டிக்காரர், ஏன்ப்பா இப்படி நடந்துக்கிட்டு இருக்க, வா வண்டியில் ஏறிக்கோ, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. மாட்டு வண்டிக்காரர் அவன்கிட்ட பரிதாபமாக கேட்குறாரு, தம்பி நீ யார், எங்கேருந்து வாரேன்னு. அப்போ இவன் அந்த விவரங்களை பூரா சொல்கிறேன். உடனே அவர் ஒரு கணம் யோசிச்சுட்டு, என் மகனும் இப்படி தான்ப்பா படிச்சுக்கிட்டு இருந்தவன், ஒரு நாள் அடிச்சிட்டேன்னு கோவிச்சுட்டு வீட்டை விட்டு போயிட்டேன், அதோட இது வரைக்கும் திரும்பி வரல, எங்கே போனான்னே தெரியலை, என்ன ஆனானோ அப்படின்னு வருத்தப்பட்டு பேசிக்கிட்டே வர்றாரு. நீ நல்லா படிக்கிற பையன்னு சொல்கிற, இப்படியெல்லாம் சின்ன விஷயத்துக்கு கோவிச்சுட்டு வெளியேறலாமாப்பா, பார்த்தியா இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்க, நீ சொல்கிறத நான் அப்படியே நம்பி தான்ப்பா கேட்டுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. நான் செஞ்சது தப்பு தானே, எனக்கும் தப்பாக தான் தெரியுது, என்ன செய்யறதுன்னு தெரியலை, ஐயாட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அவர் மகனை நினச்சி கண் கலங்கி அழறாரு. கல்லூரணிங்கிற ஊர் வந்துருச்சு. அவருக்கு இந்த கல்லூரணிக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமம் போல் இருக்குது. அதனால் அவர் வண்டியை அந்த கிராமத்துக்கு போகிற பாதையில் திருப்பிட்டு, தம்பி எங்கள் ஊருக்கு போகிற வழி வந்துடுச்சு, நீ இங்கேருந்து இறங்கி எப்படியாவது உங்கள் ஊருக்கு போய் சேர்ந்துருப்பா, வேறு எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்லி அவர் போகிற ஊருக்கு அவர் வ வண்டியை திருப்பி நிப்பாட்டிட்டு இவனை இறக்கி விட்டுறாரு. அவர் போயிட்டார். இவன் கல்லூரணியில் இறங்கி மெல்ல அந்த சாயல்குடி ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டே இருக்கான். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு நடந்து வந்துக்கிட்டே இருக்கான். அவனுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை பாருங்கள். அவன் படிக்கிற பள்ளியில் வேலை செய்கிற தமிழையா அங்கே நின்றுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சொந்த ஊர் கல்லூரணி தான். அவர் அவனை பார்த்ததும், சுந்தரம் வாடா, எங்கடா போயிட்டு வர, என்னடா இந்த கோலம் அப்படின்னு விசாரிக்கிறாரு. முதல்ல அவனுக்கு ரெண்டு பழம் வாங்கி பசி ஏமாத்துறாரு. அப்புறமா அவன் கதையை கேட்டுட்டு அவனை ஒன்றும் அதட்டலை, ஒன்றும் செய்யலை. அவனுக்கு ஒரு டிக்கெட் எடுத்து கொடுத்து பஸ்ஸில் ஏற்றி அனுப்பி வைக்கிறாரு. நாளைக்கு ஸ்கூலுக்கு வந்திருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இயல்பிலேயே தமிழையா ரொம்ப நல்ல மனிதர். சுந்தரத்துடைய தகப்பனாருக்கு ரொம்பவும் பழக்கமானவரும் கூட.
இவன் நல்லா படிக்கிற பையங்கிறதுனால இவன் மேலேயும் கொஞ்சம் பிரியமாக இருப்பார். அந்த நிலையில் கடவுளையே மறந்துட்டான் சுந்தரம். மதுரையில் இருக்கும்போது நம்ம கதை முடிஞ்சது அப்படின்னு நினச்ச அந்த சுந்தரம் மீண்டும் பெருநாளி சொந்த மண்ணில் கால் வச்சு நடந்து வரான். அப்பாடா சொந்த ஊருக்கு வந்துட்டோம்னு அவன் நினச்சாலும் வீட்டுக்கு போகும்போது பயமாக இருக்குது அவனுக்கு. ஏண்டா பிள்ளைய அடித்தோம்னு தந்தையார் கவலையோடு உட்காந்துருக்காரு. ஐயோ, இந்த கோபக்கார மனுஷனால் என் பிள்ளை எங்கே போய் கஷ்டப்படுறானோன்னு தாயாரும் அழுத மணிக்கு உட்காந்துருக்காங்க.
ஐயாடி பாரென்று அஞ்சுவதேனடா, ஐயா ரசாவென்று அன்னை அழைப்பதேனடா. அவர் கொய்யா முறை வென்று கோபம் கொள்ளுவதில்லை, கொள்கை ஏதோ மற்ற ஒரு குருட்டுத்தனம் தானடா. சின்ன சுடரொளியே செல்லாதே எங்கும் வெளியே, வண்ண கதிரொளியே நீ வளர வேணும் நிறையே. படிப்பறிவு இல்லாட்டாலும் பாசோ வாட்டுதா, பத்திரமா புள்ள வரணும் புத்தி காட்டுதா. பத்து மாசம் சுமந்த வயிறு பத்தி எரியுது, பச்சை தண்ணி பல்லுல பட மனசு மறுக்குது. பச்சை புள்ள முகத்தையும் பச்சை புள்ள முகத்தையும் பார்ப்பது போது
சுந்தரம் கதவை திறந்து உள்ளே வர்றான்.
பாழும் உசுர புடிச்சிரம்மா வருவான் இப்போது.
அவ்வளவுதான், எல்லாருக்கும் உயிர் வந்துடுச்சு. ஆள் ஆளுக்கு சிந்திய கண்ணீரும் கம்பளையும் இனிமேல் நான் ஒன்றும் விளக்க வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட ஒரு அமைதியான ஒரு உணர்ச்சி பூர்வமான தருணங்களை கடந்தாங்க. சுந்தரம் மறுநாள் வழக்கம் போல் பள்ளிக்கு கிளம்பி போயிட்டான். அவன் சனிக்கிழமை மதுரைக்கு போனதுனால ஞாயிற்றுக்கிழமை நடந்த சம்பவம் ஊருக்குள்ளேயோ யாருக்குமே எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு. தமிழையா இது பற்றி அவங்ககிட்ட எதுவுமே பேசலை, யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லவும் இல்லை. வழக்கம் போல் பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. சுந்தரமும் இரவு முழுவதும் யோசித்து அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டு பாடத்தில் கவனம் செலுத்துகிறேங்கிறத அவர் நினச்சிட்டு ஒரு புன்சிரிப்போட அவனை தட்டி கொடுத்தாரு.
அப்போ அவர் இந்த வார்த்தையை சொன்னார், சுந்தரம் நீ ஒரு அதிகாரியாக வருவடான்னு. அவர் சொன்னது அப்படியே பலிக்கும்னு சுந்தரத்துக்கும் தெரியாது அந்த நேரத்தில். நாம் என்னதான் தவறு செய்தாலும் இறைவன் நமக்கு தரணும்னு முடிவு பண்ணிட்டா அதை யாராலையும் தடுக்க முடியாது போல இருக்குது. மதுரையிலிருந்து ஊர் திரும்புறதுக்கு உதவி செய்த அத்தனை பேரும் கடவுள் அனுப்பி வச்ச ஏஞ்சல்ஸ் தான் போல இருக்குது. இப்போல்லாம் யாரும் கோவிச்சிட்டு போகிறதில்ல, அப்படியே போனாலும் கண்டுபிடிக்கிறது ஈஸி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.